நண்பர்களுக்கு வணக்கம்.
மாமா வாழ்த்தோ ஆத்துக்குமார்
நான் உங்க ராஜ்குமார். நீங்க சாய், ராஜ்குமார் இல்ல, சொல்லு சாய்.
தாயி
நாங்க இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பார்சல் வந்திருக்குங்க.
பாத்து வந்தேன்.
எங்க இருந்துன்னா நம்ம குற்றாலம் ரஹ்மத் ஆர்ச்சர்ஸ்ன்னு சொல்லி போன தடவை வந்து பாத்தீங்கன்னா துரியன் அனுப்பிச்சிருப்பாங்க.
வாழ்த்து சொல்லி துணுங்கு வாழ்த்துன்னு போன ஆச்சு.
இந்த தடவை நானே ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி பழம் இருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு துரியனும் இருக்குங்க, இந்த தடவை அவகோடாவும் எடுத்திருக்கோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க.
நல்லா ஆத்து ஆத்துன
ஒரு அமைதியா இருப்பா. அவங்க அவகோடா, எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ், மங்குஸ்டினு, ரம்பூட்டானு, அப்புறம் துரியன் எல்லாமே பண்றாங்கங்க. ஸோ இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் அப்படிலாம் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து அவங்ககிட்ட நான் ஃப்ரூட்ஸ் வந்து கேட்பேன். நான் இப்போ துரியன் வந்து நான் அடுத்து நானே காசு கொடுத்து ஆர்டர் போடுறதா சொல்லியிருக்கேன். ஸோ கொஞ்சம் வேலை போகிறதுனால பண்ண முடியல. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்டேன், நான் கேட்டதுக்காக எனக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மார்க்கெட்டில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட் இருக்குது. அவகோடாவோட சைஸு, அந்த பழத்தோட கிடைக்கிறத பொறுத்து வந்து ரேட் ரேட் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
வாத்துல புள்ள ஈச்சுனே
மினிமம் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் கூட ரீச் ஆகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து முன்ன பின்ன இருக்கும் அப்படின்றத தெளிவாக சொன்னாங்க. இந்த மாதிரி எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸு அவங்க ஆர்டரோட ஆர்டர் எவ்வளோ எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சப்ளை பண்ணுவாங்க. அவங்க நம்பர் வந்து நான் டிஸ்பிளேலையும் கீழேயும் வந்து கொடுக்குறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பழத்தை நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோங்க. ஸோ எல்லாரும் என்னென்னமோ ரிவ்யூ பண்ணுவாங்க, நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நாம பழத்தை ரிவ்யூ பண்ண போகிறோம்.
இது வர வரல பாத்து இது பண்ண
ஆமாங்க, அந்த ரிவ்யூ பண்ண போறது யாரு?
ஆடு தாய்க்குட்டி
சாய்குட்டி. வாவ்,
பாடல பல்லு
பாருங்க எப்படி பழம்னு.
பல்லு
ஆ, கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு மூணு கிலோ பழத்தை வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
இந்த பல்லு மூணு பல்லுல பாலுங்க
நீங்க பாருங்களேன், எடுத்து வைங்க, அவன்கிட்ட கொடுங்க. இந்த பாருங்க, எங்க கையில எடுத்தது பாருங்க. வாவ்,
போல பெபிதா
எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. இந்தாங்க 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 இந்தாங்க. எங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு கிலோ வந்து அனுப்பிச்சிருக்காங்கங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா காய் தான், இன்னும் பழுக்கலை. கையில எடுத்து வைப்பா, இப்படி
கையை தூடுவா
இப்படி எடுத்து வைப்பா.
வாங்கி
அப்பா வைக்கவா? ஆ காட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, வை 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 வை. ஸோ அவகோடா பாருங்களேன், ஒரு நில் நல்ல அவர் சொல்லுவாருங்க.
பாட்டு பாடுனேன்
சொல்லுங்க,
பாடினேன்
பழுத்துருச்சுங்களாங்க? இது பழுக்கலைங்களாங்க?
பாட்டில்லைங்க.
எப்ப பழுக்கும்?
எப்ப
அரிசிக்குள்ள வச்சா பழுக்குங்க.
ஆச்சா பாட்டுனேன்
இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல காய் தாங்க, இன்னும் பழுக்கலை. அவகோடா பழுத்துருச்சு எப்படின்னா கண்டுபிடிக்கணும்னா, இப்படி அமுத்தணும் அப்படின்னா நல்ல மெதுவா வந்து இருக்கும்.
பாடு அது ஆட்டுன
அப்போ பழுத்துச்சுன்னு சொல்லி நம்ம சாப்பிடலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு, ஏன்னா அவகோடால நிறையா வெரைட்டிஸ் இருக்கும்.
இது பாருங்க,
நீளமாக இருக்கிறது, உருண்டையாக இருக்கிறதுன்னு. இது வந்து நமக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கிறது, அதாவது நீள கொய்யாக்கா மாதிரியே இருக்கா பெருசா.
இது பாருங்க, கை பாருங்க,
இது எல்லாமே அவகோடாஸ். ஸோ இதோட மரங்கள் வந்து நம்ம தோட்டத்திலே இருக்குங்க.
மண்ணு தோட்ட
எங்கள் தோட்டத்திலே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது காய் அவ்வளோ பெருசாக வந்து விளைஞ்சிருக்கு. நான் அதே வீடியோஸ் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்லைனில் வாங்கிக்கலாங்க. குற்றாலம் போகிறீங்க அப்படின்னாலும் இனிமேல் சீசனுக்கு போனாலும் அவங்க வந்து குற்றாலம் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கடை நேர்லேயும் வாங்கலாம். துரியன் வாங்கினா வாங்கலாம், மங்கோஸ்டின், அதான் எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கலாம். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இந்த பழங்களை பழுத்ததுக்கப்புறம் எந்த டேஸ்ட் எப்படி இருக்குது, எப்படி சாப்பிடணும், இதை வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். சாய்குட்டி வணக்கம் சொல்லு. நீ உன் பங்குக்கு ஏதாவது சொல்லிடு.
ஆட்டுன பண்ண மூணு பண்ண.
சொல்லுங்க, என்ன சொல்லுங்க மக்களுக்கு சொல்லுங்க. ஏதாவது. இது பேர் என்னங்க?
இது பழம், ஆத்து பழம் ஆத்துனா மெதுவா அடுப்பா
அவக்கோடா பழம். ஆ ஆ பழுத்துச்சாங்க இது? பழுக்கல பழுக்கல.
பார்த்தோன்னே
போதுங்க, நீங்க சாப்பிடுங்க.
நீ தவே தாத்தா.
சரி, டாடாங்க.